எல்லோருக்கும் வணக்கம். GST மக்கள் மத்தியில் வந்து ஒரு பாப்புலரான வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த GST. நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து GST இல்லாமல் எதுவும் ஒன்றுமே செய்ய முடியாது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நடைமுறைக்கு கொண்டு வந்த GST தான் இது. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு பொருளுக்கு வந்து டேக்ஸை அதிகப்படுத்துகிறாங்க இல்லை குறைக்கிறாங்க அப்படின்னா அந்த பட்ஜெட் டைமில் வந்து அவங்க வந்து அதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த GST வந்ததுலேருந்து மாதம் வந்து ஒரு GST கவுன்சிலிங் மீட்டிங் வந்து எப்படியும் நடத்திடுவாங்க. அப்புறம் GST மாதம் மாதம் எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்குது இந்த மாதிரி டேட்டாவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்ததுல இருந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தி நாலு GST கவுன்சிலிங் மீட்டிங் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது ஐம்பத்தி ஐந்தாவது GST கவுன்சிலிங் மீட்டிங்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று ராஜஸ்தானில் நடக்கிறது. இதுக்கு வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க வந்து தலைமையில் ஐம்பத்தி ஐந்தாவது GST கவுன்சிலிங் மீட்டிங் வந்து நடக்க போகுது. இதில் வந்து சில சேஞ்சஸ் ஸ்லாப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணுற ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. அதாவது இப்போ ஆல்ரெடி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, எயிட் பர்சன்ட் இருக்குது, அடுத்தது டுவெல் பர்சன்ட் இருக்குது, எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது, அடுத்தது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட். அதாவது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா GST வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து இருக்குது. இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இல்லாமல் அடுத்தது ஸ்பெஷல் GST அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொண்டு வர ஒரு பிளானும் அவங்களுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஒரு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு வந்து இன்கம் வேணும். அந்த இன்கம் எப்படிலாம் நம்ம வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, இதன் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ டேக்ஸ் போடலாம் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து எல்லா பொருளுக்குமே வந்து டேக்ஸ் இருக்குது. அது மினிமம் வந்து ஃபைவ் பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கும் தான் இருக்குது. இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இல்லாமல் இப்போ ஸ்பெஷல் ஜி ஜி ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொண்டு வராங்க. இது வந்து எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது புகையிலை, சிகரெட்ஸ் அண்ட் பீவரேஜஸ், அதாவது மதுபானங்கள் அல்லது கூல்ட்ரிங்க்ஸ், இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் GST கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு பிளானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமிட்டியில் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. இது நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் ஜி GST வந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா அதை ஸ்டாக் மார்க்கெட்டில் அதை சார்ந்த பங்குகள் ஒரு டவுன்ஃபால் வர்றதுக்கு சான்சஸ் வந்துருக்கு. மோஸ்ட்லி என்னதான் அவங்க GST வந்தால் கொண்டு வந்தாலும் அது பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் தான் வந்து அது வந்து திணிக்கப்படும். அந்த கம்பெனியினுடைய ப்ராடக்டினுடைய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உடனே வந்து விலை ஏற்றுவாங்க. கேட்டால் GST இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி விலை வந்து ஏற்றுவாங்க. இதுக்கு வந்து மக்கள் தான் சிரமம் அதிகமாகப்படுவாங்களே ஒழிய அந்த கம்பெனியில் வந்து பெரிய ஒரு பாதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னா அதனுடைய சேல்ஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆகலாம். விலை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சேல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆகலாம். அடுத்து அடுத்து அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகு சாதன பொருட்கள், அதாவது கடிமா கடிகாரமாகட்டும் அல்லது செப்பல்ஸு, ஹேண்ட்பேக்கு, இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணக்கூடிய அழகு சாதன பொருட்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா GST வந்து சில மாற்றங்கள் கொண்டு வரதும் சான்சஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெடிமேடு ஆடைகள் இதுக்கு வந்து GST கொண்டு வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சதவீதத்திலிருந்து மேக்சிமம் இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் இந்த ரெடிமேட் ஆடைகளுக்கு அவங்க வந்து GST இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு பிளான் இருக்குது. அதாவது ஒரு ஸ்லாப் வச்சுருப்பாங்க இந்த ரேட்டில், அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே இருக்கிறது வந்து ஃபைவ் பர்சன்டேஜும், அதுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அதுக்கு மேலே டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் பர்சன்டேஜ், அதுக்கு மேலே டென் தௌசண்ட்க்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு eighteen percentage or twenty eight percentage, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஸ்லாப் வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமிட்டி, அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து நடக்கக்கூடிய அந்த கமிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஒப்புதல் வந்தால் மட்டுமே இதெல்லாம் நடைமுறைக்கு வர்றதுக்கான சாத்தியம். அப்படி இல்லை இது வந்து நான் ஒப்புதல் கமிட்டியில் வந்து ஒப்புதல் வரல, மெஜாரிட்டி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நடைமுறைக்கு வர்றது வந்து கம்மி தான். இப்போ இன்கேஸ் இந்த இந்த ஜிஎஸ்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா சில சேஞ்சஸ்லாம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மார்க்கெட்டில் வந்து அதை அதை சார்ந்த பங்குகள் வந்து ஒரு டவுன் சைடு வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஃபால், அந்த கம்பெனி ஸ்டாக்ஸ் வந்து பெரிய ஃபால் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் ப்ரீமியம், அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா GST இருக்குது. அதற்கான ஒரு தளர்வு வர்றதுக்கும் சா சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரி ஒரு கமிட்டியில் வந்து பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஜி ஹெல்த் இன்சூரன்ஸில் நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு GST வந்து அது ஜிஎஸ்டிலேருந்து விலக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கமிட்டியில் வந்து ஒரு தாட்டும் வந்து போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டில் தான் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் பண்ண முடியும். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் தான், இந்த மாதிரிலாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இன்கேஸ் வந்துச்சு அப்படின்னா அந் அதை சார்ந்த செக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டவுன்ஃபால் இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.